வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனியவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீர்த்திரை அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த யூடியூப் சேனல் ஒரு வீடியோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏதோ இடத்துல ஒரு பட்டிமன்றம் மாதிரி நடக்குது போல. அதனுடைய தலைவராக யார் இருக்கிறது அப்படின்னா லியோனி இருக்கார் பார்த்தீங்களா? திமுகவுடைய லியோனி வந்து தலைவராக இருக்காரு. அப்போ ஒருத்தர் இனியவன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கவிஞர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் வந்து bjpக்கு எதிராக ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காருங்க. ஓகே, பேர் தான் இனியவன், ஆனால் பேசுறது எல்லாமே கொச்சையான வார்த்தைகள், அருவருக்கத்தக்க வார்த்தைகள், ஆபாசமான வார்த்தைகளை பேசுறாரு அப்படிங்கிறத அந்த வீடியோவை பார்த்து நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. அந்த வீடியோவில் முக்கியமாக 3 பேரை கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு. ஒன்று, நிர்மலா சீதாராமன் அவர்களை, நம்ம நாட்டுடைய நிதி அமைச்சரை கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு. அந்த வார்த்தைகள்லாம் நம்மளால சொல்ல முடியாது. ஓகே, ஊறுகாய் விற்கிற மாமி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொரு வார்த்தையெல்லாம் பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு நிதி அமைச்சரை வந்து டார்கெட் பண்ணுறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இருக்காரு பார்த்தீங்களா? அண்ணாமலை அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. மூணாவது பிரதமர் modi அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு அந்த இனியவன் அப்படிங்கிறவர். நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறித்து அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? திமுக இல்லை இந்திய கூட்டணியுடைய எம்பிக்கள் தேர்தலில் போட்டியிட்டு அவங்க ஜெயிச்சு 2.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில், 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்கு வந்து போகிறாங்க. திமுக எம்பிக்கள்லாம் பார்லிமெண்ட் போகிறாங்க. ஆனால் தேர்தலில் போட்டியிடாமையே நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆப்போசிட்ல உட்காந்து கேள்வியாக வந்து கேட்டுக்கிருக்காங்க. அப்படி கேள்வி கேட்டால் எம்பிக்கள், திமுகவுடைய எம்பிக்கள்லாம் இதை கேட்கணும். நாங்கள் வந்து 2.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு நாங்கள் வந்திருக்கோம், நீங்கள் எந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும், எல்லா எம்பிக்களும் கேட்கணும் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. ஓகே, அவர் பேசினதுடைய தீமை நான் சொல்லிட்டேன். ஆனால் அவர் பேசினது ரொம்ப ஆபாசமாகவும் ரொம்ப மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் வந்து பேசியிருந்தார். இப்போது ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறது என்ன அவ்வளவு மோசமான விஷயமா அப்படிங்கிற ஒரு பேசிக்கான கேள்வியை நம்ம கேட்கணும். மன்மோகன் சிங் அவர்கள் 2004லேருந்து 2014 வரைக்கும் யூபிஏ ஆட்சியில் திமுக காங்கிரசுடைய கூட்டணி ஆட்சி நடக்கும்போது யார் பிரதமராக இருந்தது? மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தார். மன்மோகன் சிங் அவர்கள் ராஜ்யசபா மூலமாக எம்பி ஆகி அதன் மூலமாக பிரைம் மினிஸ்டர் ஆனவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, திமுகவுடைய ஃபவுண்டர் யாரு? அண்ணாதுரை அவர்கள். CN Annadurai அவர்கள் திமுகவுடைய ஃபவுண்டர். அண்ணாதுரை அவர்களே எம்எல்சியா இருந்திருக்காரு. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இல்லை, அவர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலா இருந்திருக்காரு. சட்ட மேலவை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்போ ராஜ்யசபா இருக்கு பார்த்தீங்களா? பாராளுமன்றத்துக்கு ராஜ்யசபா இருக்குல்ல, முன்னாடி சட்டமன்றத்துக்கு சட்ட மேலவை சட்ட கீழவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பிறகுதான் அதை வந்து அபாலிஷ் வந்து பண்ணாங்க. அப்படி சட்ட மேலவையுடைய உறுப்பினராக இருந்தவர் அண்ணாதுரை அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அண்ணாதுரை அவர்கள் ராஜ்யசபா எம்பியாவும் இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறதுக்கு எவ்வளவு எதிராக பேசுகிறாங்க. அந்த இனியவன் அப்படிங்கிற அவர் எவ்வளவு இழிவாக பேசுகிறாரு. திமுகவுடைய அந்த ஃபவுண்டரு ராஜ்யசபாவில் வந்து இருந்திருக்காரு, சட்ட மேலவையுடைய உறுப்பினராக எம்எல்சியாக இருந்திருக்காரு. அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதே அவர் எம்எல்சியாக தான் இருந்தார் அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஜஸ்ட் விக்கிபீடியாவில் அண்ணாதுரை அவர்களை பற்றிய அந்த சும்மா டைப் பண்ணி பார்த்தாலே அவருடைய அந்த வரலாறுலாம் வருது. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போதே அவர் எம்எல்சியாக தான் இருந்திருக்காரு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன் இப்போ சோனியா காந்தி அவர்கள் எடுத்துக்கலாம். சோனியா காந்தி அவர்கள் இந்த வாட்டி அவங்க லோக்சபால இருந்து அவங்க செலக்ட் ஆகலை, ராஜ்யசபா எம்பியாக வந்து அவங்க போயிருக்காங்க. அப்போ பாராளுமன்றத்தில் சோனியா காந்தி அவர்கள் ஏதாவது பாஜகவை எதிர்த்து ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா பாஜகவினர் இதை கேட்டால் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? இந்தி கூட்டணி, நீங்கள் வந்து ராஜ்யசபாலேருந்து வந்திருக்கீங்க, தேர்தலில் போட்டிட்டு ஜெயிச்சு வரல, நீங்கள் எப்படி வந்து கேட்கலாம், கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பாஜகவை சேர்ந்தவர்கள் கேள்வி எழுப்புனா இந்தி கூட்டணியை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்கான கேள்வியாக இருக்குது. அதனால ராஜ்யசபா எம்பி அப்படிங்கிறதுனால விமர்சனங்களை முன்வைக்கிறதை தவிர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. மன்மோகன் சிங் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக தான் பிரைம் மினிஸ்டர் ஆனாரு. அண்ணாதுரை அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்காரு. அது மாதிரி நிறையா உதாரணங்களை நம்மளால் வந்து கொடுக்க முடியும். இதில் பெரிய வேதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தரம் தாழ்ந்த வகையில் வார்த்தைகளை வந்து அந்த இனியவன் அப்படிங்கிறவர் பயன்படுத்தும் போது லியோனி அவர்கள் அதை தடுத்து வந்து நிப்பாட்டியிருக்கணும். ஓகே, என்னதான் இருந்தாலும் இது மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தியிருக்கணும். அவர் தமிழ்நாடு பாடல் நூல் கழக தலைவராகவும் இருக்காரு. ஆனால் லியோனி அவர்கள் எதுவுமே மறுத்து வந்து பேசலை. அவரும் வந்து அந்த இனியவன் அவர்கள் பேசினதுக்கு இவரும் சிரிச்சுக்கிட்டு இப்படி வந்து கடந்து போனதை பார்க்கும்போது பெரிய ஒரு வியப்பாக இருக்குது, வேதனையாகவும் இருக்குது. பாஜகவினர் என்ன, பாஜகவுடைய தொண்டர்கள் கமெண்ட் செக்ஷன்ல என்ன கேள்விகள் எழுப்புறாங்கன்னா, தமிழக பாஜக இல்லை மத்திய அரசாங்கம் இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா? ஓகே, இப்படி நிதி அமைச்சரை இவ்வளவு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி வந்து பேசுறாரு இனியவன் அப்படிங்கிறவர் பேசுறாரு. லியோனி அவர்கள் அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, modi அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பிரதமர் modi அவர்கள் இன்னைக்கு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன, நேத்தே சொல்லியிருந்தேன்ல, பீகார்ல ராஜ்கிர்ல நாலந்தா பல்கலைக்கழகத்தை இன்னைக்கு வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காரு, ரீ இனாகிரேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்திகளை பார்க்க முடியுது. அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி நான் நேற்றே சொல்லிட்டேன். ஓகே, எத்தனை வருடங்களுக்கு முன்பாக 427 CE அப்படின்னு வந்து சொல்றாங்க. குமாரகுப்தர்னால தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. 800 வருடங்களுக்கு மேலாக அது வந்து கல்வியை சொல்லிக் கொடுத்த ஒரு பல்கலைக்கழகம். முகலாயர்களுடைய படையெடுப்பின் போது 1190 இந்த காலகட்டத்தில் அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் டோட்டலாக வந்து அழிக்கப்படுது. இப்போ அதை வந்து புதுப்பித்து ரீ இனாகிரேட் பண்ணியிருக்காரு. Nalanda university was destroyed by Bakhtiyar Khilji, revived by Narendra Modi. Okay, super, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு புகைப்படங்கள். மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள். இப்போ NCERT இருக்குது பார்த்தீங்களா, NCERT ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. 12th பாட புத்தகத்தில் ஆசாத் காஷ்மீர் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை நீக்கிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்தியான்னு வருதோ அது கூட பாரத் அப்படிங்கிறதையும் சேர்த்துருக்காங்க. முக்கியமாக திருப்பி கவனிங்க, இந்தியாவை நீக்கிட்டு பாரத்னு போடலை, இந்தியாவோட பாரத்தையும் வந்து சேர்த்துருக்காங்க. இந்தியா that is Bharat அப்படின்னா நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனில் இருக்குது, அதை வந்து இப்போ வந்து சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது.